ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். நாளை மிகவும் சக்தி வாய்ந்த குபேர பௌர்ணமி, வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற இந்த ஆனி மாதத்தின் பௌர்ணமி குபேர நாளில் வருவது மிக மிக விசேஷமானது. மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் ஏற்றக்கூடிய ஒரே ஒரு தீப வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அது பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதற்கு எல்லாமே ஒரே தீர்வு. நாளை நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் இந்த குபேர பௌர்ணமி நாள்ல, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பௌர்ணமி நாட்கள் மாதம் மாதம் வரும். அதுலயும் சில நாட்கள்ல வரும் பொழுது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாளை வியாழக்கிழமையோடு சேர்ந்து பௌர்ணமி திதி வந்திருக்கின்றது. சர்வ பௌர்ணமியாக முழு பௌர்ணமி நாளாக வந்திருப்பது ரொம்பவும் விசேஷங்க. பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்தின் ஆனி மாதத்தின் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற குபேர பௌர்ணமி நாள்ல அம்பாள் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. அம்பாள் வழிபாடு பொதுவாகவே எல்லா நாட்கள்லையும் செய்வோம், வெள்ளிக்கிழமைகள்ல விசேஷமாக செய்வோம். அதே அளவுக்கு தாங்க நம்முடைய குலதெய்வத்தையும் அம்பாளையும் பெண் தெய்வத்தையும் போற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இந்த பௌர்ணமி இருக்குங்க. அதே போல வியாழக்கிழமையோடு சேர்ந்து வர்றது ரொம்பவும் விசேஷம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு அதி தேவதைகள் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் வியாழக்கிழமையில எப்படி நம்ம குரு பகவானை வழிபாடு செய்வோமோ அதே மாதிரி குபேரரை வழிபாடு செய்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். மாலை ஆறு மணிக்கு மேலாக நிலவு வானத்தில் தோன்றிய பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான விளக்கு பரிகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல ஆன்மீகம் சார்பாக பார்க்க போறோம். இந்த குபேர விளக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்க்கும், கடன் தொல்லை தீர்க்கும், செல்வ வளத்தை பெருக்கும். மாதம் மாதம் வருகின்ற பௌர்ணமி நாட்கள்ல நீங்க இந்த பௌர்ணமி வழிபாடு தவறாமல் செய்யுங்க. அப்பொழுதெல்லாம் பதிவு கொடுப்பேன், அதை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த நாட்கள்ல எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்ற தகவல்கள் கிடைக்கும். நாளைக்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். மகாலட்சுமியிடம் ஆசீர்வாதம் பெற்றவர் குபேர பகவான். செல்வந்தர் யோகம் பெற்றவும் குபேர பகவான். செல்வந்தர் யோகத்தை பெற்றவர் குபேர பகவான். அப்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா மகாலட்சுமியையும் குபேரரையும் வழிபாடு செய்யணுங்க. இந்த வழிபாட்டு முறையை மாலை நேரத்துல பௌர்ணமி உதயமான பிறகுதான் செய்யணும். எப்பொழுதுமே பிரபஞ்ச சக்தி பௌர்ணமி நாட்கள்ல அதிகமாக இருக்கும். அந்த நாள்ல நம்ம செய்யும் பொழுது நமக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். அதனால தான் பௌர்ணமி நாள்ல நம்ம சில விஷயங்களை செய்யும் பொழுது மற்ற நாட்களில் செய்த பலன்களை காட்டிலும் அன்றைய நாட்கள்ல செய்யும் பொழுது அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு மண் அகல் விளக்கு இருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா புதியதாக வாங்கிக்கோங்க. பழைய மண் அகல் விளக்கு இருந்தா அதை வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குபேர விளக்கு இருக்கு அப்படின்னா அந்த குபேர விளக்கு எடுத்துக்கோங்க.
ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த விளக்கை பயன்படுத்தி தான் இந்த வழிபாட்டை நம்ம பார்க்க போறோம். ஒரு தாம்பழ தட்டு எடுத்துக்கோங்க. அதுல முடிந்தால் ஒரு நெல்லிக்காய், ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம் வைங்க. நெல்லிக்காய் அப்படின்றது குபேர கனி. அதாவது நம்ம வந்து நெல்லிக்காயை குபேரருக்கு வைப்போம், பெருமாளுக்கு வைப்போம். அந்த நெல்லிக்காயை வைங்க. அடுத்தது ஒரு ஏலக்காய், மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய ஒரு பொருள், ஒரு பச்சை கற்பூரம், இது மூணையுமே அந்த தாம்பூல தட்டுல வச்சிருங்க. இந்த தட்டுல குபேர விளக்கு இருந்தால் குபேர விளக்கு வைங்க. குபேர விளக்கு எப்படி இருக்கும், எப்படி ஏற்றணும் அப்படின்ற பதிவு ஏற்கனவே நம்ம வியாழக்கிழமை பூஜை வழிபாட்டுகள்ல நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது இது வரைக்கும் நம்ம சேனல்ல நீங்க பார்க்கலன்னா அதையும் நீங்க பாருங்க. குபேர பூஜை செய்யும் முறை, குபேர விளக்கு ஏற்றும் முறை எல்லாமே. அப்படி குபேர விளக்கு இல்லைன்றவங்க மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நல்லெண்ணெய்யோ இல்லைன்னா பசு நெய்யோ ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. இந்த தீபத்தை நீங்க என்ன பண்ணுங்க, வாசலில் ஏற்றிவிட்டு வீட்டிற்குள்ள எடுத்துட்டு வாங்க. இந்த தீபம் வடக்கு திசை நோக்கி எரியணுங்க. வடக்கு திசை வந்து குபேர பகவானுக்கு உரிய ஒரு திசை அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். மாலை நேரத்துல இந்த தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது ஈசன், அம்பாள், குபேரர், மகாலட்சுமி தாயார் இவங்களை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ எளிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. உங்க வீட்டிற்குள்ள வறுமை அப்படின்றது வரவே வராதுங்க. இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய வீட்டிற்கு அப்படியே பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு நேர்மறை ஆற்றல்கள் கண்டிப்பாக ஈர்க்கப்படும். தீப சுடரில் அனைத்து தெய்வங்களையும் ஆவாகனம் செய்து வேண்டிக்கோங்க. முக்கியமா நீங்க இறை வழிபாடு செய்யும் பொழுது முதலில் குலதெய்வத்தை வழிபாடு செய்துவிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய குலதெய்வம் எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் சரி, மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாளைக்கு குலதெய்வ கோவிலுக்கு போக முடிந்தால் அங்கு சென்று வாங்க. அப்படி இல்லை எங்களால போக முடியாதுமா, நாங்க ரொம்ப தூரத்துல இருக்கோம்னு சொல்றவங்க வீட்டிலேயே குலதெய்வ வழிபாட்டை செய்துவிட்டு குலதெய்வத்தை ஒரே ஒரு முறை மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் போகணும், குடும்ப பிரச்சனைகள் தீரணும், பண பிரச்சனைகள் தீரணும், மனசு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீட்டிற்குள்ள மகாலட்சுமி வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த விளக்கு நீங்க ஏற்றி வைத்து பாருங்க, நிச்சயமா உங்க வீட்டுல சுபிக்ஷம் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படும். மாலை நேரம் பௌர்ணமி நிலவை வெளியில வந்து தரிசனம் செய்யுங்க. தரிசனம் செய்துவிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பௌர்ணமியிடம் நீங்க வந்து சொல்லலாம், இந்த பிரபஞ்சத்திடம் நீங்க சொல்லலாம். சொல்லும் பொழுது கண்டிப்பாக குடும்பத்துல பண பிரச்சனைகள் தீர்வதை கண்கூடாக பார்க்கலாம். குபேர பகவானுடைய படமோ சிலையோ எதுவாக இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க, நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க, வாசனையான மலர்கள் வைங்க, மல்லிகை பூ வைக்கலாம். அதே மாதிரி மஞ்சள் நிற பூக்கள் வைக்கலாம். நாளைக்கு வியாழக்கிழமையோட வர்றது.
அதனால இந்த விஷயங்களை தவறாமல் செய்து பாருங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற பெண் தெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமி தினம் அப்படின்றது அம்பாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல நம்ம பெண் தெய்வ வழிபாட்டையும் தவறாமல் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது இறைவன் நமக்கு துணை இருப்பார், எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டாரு. குடும்பத்துல வறுமை இருக்கவே இருக்காது. அஷ்டலட்சுமிகளின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கே கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் குபேராய நமக. முடிந்தால் மாலை நேரத்துல ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. நீங்க குபேர படம் இல்லைனாலும் விக்கிரகம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க ஏற்றுகின்ற தீபத்துல குபேர பகவான் ஆவாகனம் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்க வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் தாண்டவமாடும். வாழ்க வளமுடன். அனைவரும் கமெண்ட்ல குபேராய நமக அப்படின்னு டைப் பண்ணுங்க. குபேரருடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு பரிபூரணமாக கிடைக்கும். நீங்கள் தட்டில் வைத்த அந்த நெல்லிக்கனியை எடுத்து நீங்க மறுநாள் எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. பணவரவு அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.